சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்த்து காத்திருந்த உன் வாழ்க்கைக்கான திருப்பங்கள் நாளை விடியும் பொழுதிலிருந்து உனக்கு ஆரம்பித்துவிடும். இதை கேட்டுவிட்டு நம்பிக்கையோடு இரு. நாளைய தினம் நல்ல நிகழ்வுகளை சந்திப்பாய். சதா காலமும் துன்பத்தில் இருந்த உன்னை மீட்டு இன்பமான வாழ்வை வாழ்வாங்கு வாழப்போகிறாய். வாழ்வில் சாதிக்க துடிக்கும் உனக்கு அதற்கான வழிகளை நான் காண்பிக்கப் போகிறேன். உனக்குள் நிறைய சக்திகளும் திறமைகளும் ஒளிந்து கொண்டிருக்கிறது. அதை வெளியில் கொண்டு வரும் நேரம் வந்துவிட்டது. எதை செய்தாலும் நிதானமாக முடிவுகளை எடு. அவசரப்பட்டு எந்த காரியத்திலும் இறங்கி விடாதே. உன்னுள் இருந்து கொண்டு நான் உனக்கு உணர்த்தவே உன் எதிர்கால வாழ்க்கை நீ விரும்பியபடியே உனக்கு அமையும். எட்டாத விஷயங்கள் எல்லாம் இனி உனக்கு கையில் கிட்டும். உன் வாழ்வில் மதிப்பும் மரியாதையையும் கூடி வரப்போகிறது. உனக்கான நேரம் தொடங்கிவிட்டது. என் நாமத்தை 3 முறை சொல்லிக்கொண்டு நிம்மதியாக உறங்கு. நீ எதிர்பார்த்த ஒன்று நாளைய தினம் உனக்கு கிடைக்கும். இந்த நாமத்தை தினமும் இரவில் சொல்லிக்கொண்டே இருந்தால் உன் வாழ்வில் உள்ள எல்லா செயல்களிலும் சிக்கல்களிலும் விலகிவிடும். உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.